கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபத்தி ஆறு இரண்டு. என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன். நம்முடைய தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. அவருடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று பார்க்கிறோம். அவருடைய வார்த்தையால் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். எபிரேயர் ஒன்று மூன்றிலே வாசிக்கிறோம், சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் இருக்கிறார். அவருடைய வசனம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சிறுமைப்படும்போது ஆண்டவர் நம்மை நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். நாம் பாவம் செய்யும்போது சிறுமைப்படுகிறோம். அவருடைய வசனம் நம்மை உணர்வடைய செய்கிறது. சங்கீதம் ஐம்பத்தொன்று பதினேழிலே வாசிக்கிறோம், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியீர் என்று தாவீது பாவம் செய்தபோது ஆண்டவரிடத்திலே நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு ஜெபிப்பதை பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாலிலே வாசிக்கும்போது உம்முடைய கட்டளைகளால் உணர்வடைந்தேன் என்று தாவீது சொல்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே பாவம் செய்த பொழுது தாவீது அவருடைய வசனத்தால் உணர்வடைந்தார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், என் இருதயம் உமது வசனத்திற்கே பயப்படுகிறது என்று தாவீது சொல்வதை பார்க்கிறோம். தாவீது சிறுமைப்பட்ட போது ஆவியில நொறுங்குண்டு அவருடைய வசனத்துக்கு நடுங்கினார். அவருடைய வசனத்துக்கு பயப்பட்டார். உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிக்கிறது என்று தாவீது சொல்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய வசனத்துக்கு நடுங்கினபடியால் தாவீதை ஆண்டவர் நோக்கி பார்த்தார். தாவீதின் பாவத்தை ஆண்டவர் மன்னித்தார். தாவீதை ஆண்டவர் உயர்த்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பாவம் செய்யும்போது நாம் சிறுமைப்படுகிறோம். உலகத்தின் பாடுகள் நிமித்தம் நாம் சிறுமைப்படுகிறோம். நாம் சிறுமைப்பட்டு உணர்வடைந்து ஆவியிலே நொறுங்குண்டு அவருடைய வசனத்துக்கு நடுங்கும்போது அவர் நம்மை நோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். அவருடைய வசனத்துக்கு நாம் பயப்படும் போது ஆண்டவர் நம்மை நோக்கி பார்த்து நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையில் சிறுமைப்பட்டிருந்தாலும் அவர் நம்மை நோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ஆறு இரண்டின் படி சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.